எவரையும் புண்படுத்தாமல் சத்தியம் பேசுவது எப்படி அப்படிங்கிற தலைப்போட ஞானேஸ்வரியில 16வது அத்தியாயத்தில் 2வது ஸ்லோகத்துல சத்தியம் என்ற தலைப்புல ஞானதேவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத படிச்சுட்டு நம்ம இந்த டாபிக் உள்ள போகலாம். கூர்மை பொருந்தியவையாய் மிருதுவாகவும் இருக்கும் ஜாதி அரும்புகளைப் போல. வேற லெவல் எக்ஸாம்பிள்ஸ் ஒவ்வொன்றுமே. ஸோ மல்லிகைப்பூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஈட்டி மாதிரி இருக்கும். ஆனால் அதை வச்சு குத்துனீங்கன்னா யாருக்கும் வலிக்காது, மிருதுவாக இருக்கும். கூர்மை பொருந்தியதாகவும் மிருதுவாகவும், இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் பாருங்க, அருமையான எக்ஸாம்பிள். குளிர்ச்சியாகவும் இருக்கும் சந்திர கிரகணத்தை போல. காந்தி பொருந்தியதாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். காந்தினா பிரகாஷ். சூரிய பிரகாஷ்க்கும் சந்திரனுக்கும் அதான் டிஃபரன்ஸ். சூரியன் பிரகாசம் வந்து பயங்கரமான பிரகாசம் தான், ஆனால் கூடவே சேர்ந்து கொளுத்திடுறான், சரியா? ஆனால் நம்ம சந்திரன் என்ன பண்றாருன்னா பிரகாசத்தையும் கொடுக்குறாரு, ஆனால் குளிர்ச்சியையும் கொடுக்குறாரு. அப்போ நீ ஒருத்தன்ட்ட பேசுற அப்படின்னா அது அவனுக்கு பிரகாசமாகவும் இருக்க வேண்டும், அட் the same time அது சந்தோஷத்தை கொடுக்கறதாகவும் இருக்கணும். அவனை நான் வந்து இருட்டிலேருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டு எரிச்சிடக்கூடாது, சரியா? ஏன்னா வெப்பம் வந்து என்ன பண்ணுது, தீ வெளிச்சத்தை கொடுக்குது, கூடவே எரிச்சிடுது. அப்படி இல்லை, குளிர்ச்சியாக இருந்து ஆனால் பிரகாசத்தை கொடு அப்படிங்கிறதுக்கு ரெண்டாவது எக்ஸாம்பிள் அருமையாக சொல்லியிருக்காரு. கண்முன் காணப்பட்டதும் வியாதியை போக்குகின்ற நாவுக்கு கசப்பாயிராத மருந்தை போலே. வியாதியை போக்குகின்ற மருந்து பொதுவாக கசப்பா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த மருந்து சாப்பிடும்போது எனக்கு இனிப்பா இருக்கணும், எனக்கு வந்து கசப்பா இருக்கக்கூடாது, அட் the same time என் வியாதியையும் குணப்படுத்தணும். இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள்ஸ் பா. எதுக்கு என்ன சத்தியத்துக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லையே, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப சத்தியம் பேசணும்னா எல்லாரும் என்ன நினைப்போம், உண்மையை பேசுறது, இதுதானே சத்தியம் பேசுறது. சம்பந்தமே இல்லாம எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட், மிருது, ஆல் these points எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா லவ்வை இன்டைரக்டா கான்செப்ட்ல புகுத்துறாரு. அடுத்தவன் நன்மை கருதி, அடுத்தவன் மகிழ்ச்சியை கருதி, அடுத்தவனுடைய பெனிஃபிட்ஸை இம்பார்ட்டன்ஸை கருதி நீ பேசக்கூடிய வார்த்தை இருக்கணும். அப்போ நீ உண்மை பேசு, பேசாம போய் என்ன வேணா கட்டிட்டு போ. ஆனா இவர் ஃபோக்கஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா லவ்வை ஃபோக்கஸ் பண்றாரு. நீ ஈகோல இல்லாம பேசுறியா, அவன் சுயநலத்துக்காக இல்லாம பேசுறியா, அவனுக்காக பேசுறியா, அவன் நலனுக்காக பேசுறியா, அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக பேசுறியா? ஸோ இதுதான் அவர் ஃபோக்கஸ் ஃபுல்லாவே இருக்கு. அதனாலதான் இந்த எக்ஸாம்பிள்ஸ் அவ்வளோ அழகா அவரால் அமைக்க முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். இனி அடுத்து பாருங்க. மிருதுவாய் இருப்பதால் கண்ணிலிட்டு தேய்த்தால் அருவாததாய், காடுணியத்தால் கருங்கல்லை துளைத்து விடத்தக்கதான நீரை போலே. எக்ஸாம்பிள்ஸ்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கூழாங்கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தங்கரை ஓரத்தில் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து நல்லா அப்படியே நைஸாக இருக்கும். இது ஏன்பா அப்படி நைஸாக இருக்குது அப்படின்னா, தண்ணி வந்து அப்படியே பாஞ்சு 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 என்ன பண்ணியிருக்கு, ரொம்ப ஹார்டான அந்த மெட்டீரியலை நம்ம வந்து கிரைண்டிங் ஸ்டோனில் அல்லது எமரி பேப்பரை வச்சு தேய்க்கணும். அப்போ தானே வந்து இந்த மாதிரி முழு முழு ஆக்க முடியும். அப்போ அது எவ்வளோ ஹார்டான விஷயத்தை வச்சு தான் அந்த சாஃப்ட்னஸை கொண்டு வர முடியும். ஆனால் தண்ணி தான் பயங்கர சாஃப்ட்டு. கண்ணில் போட்டு நம்ம வந்து கழுவும் போது செய்யும் போது அது வந்து நமக்கு எதுவுமே பண்ணுறதில்லை, அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு விஷயம். ஆனால் என்ன பண்ணுது, கல்லையே கரைச்சிடுது. That should be, எப்போ உன்னுடைய வேர்ட்ஸ் வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாஃப்ட்னஸை மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ ரெண்டுக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ட்ரூத்தை மிஸ் பண்ணிட்டாருன்னு நான் சொல்லவே இல்லை. ட்ரூத்தை பேசணும் ட்ரூத்தை பேசணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லாம ட்ரூத்தை பேசுகிற அதே சமயத்தில் உன்னுடைய லவ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும், லவ்வை மிஸ் பண்ணிட்டு நீ ட்ரூத்தை பேசுனீங்கன்னா அது ட்ரூத் இல்லை. ஸோ இதுதான் அவர் மெயினாக சொல்ல வர்றது. அடுத்தவனுடைய நலனை மிஸ் பண்ணிட்டு நீ ட்ரூத்தை பேசுனேன்னா டோட்டலாக அவுட்டு. அப்போ ட்ரூத்தையும் பேசணும்னு வலியுறுத்துறார், அட் the same time லவ்வோட பேசணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துறது. இதுதான் மேஜராக சத்தியத்தில் ஞானதேவருடைய விஷனாக இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சரியா? அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போம். சந்தேகத்தை அறுத்து விடுதலிலே எக்கை போல் கூர்மையுள்ளதாகவும் நாவுக்கு இனிப்பாயிருத்தலிலே மதுரத்தையே வென்று காலின் கீழ் தள்ளி மிதிப்பவையாகவும் அப்படின்னு இருக்கணும் அப்படிங்கிறார். எக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப ஹார்டான ஒரு மெட்டீரியல்.
சண்டை போடும்போது தடுப்பாங்க.
மெட்டீரியல். ஸோ சந்தேகத்தை போக்குவதில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாரு. அப்போ உனக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது, அவனுக்கு சந்தேகமே வரக்கூடாது. நீ பேசுகிற பேசி முடிக்கும் போது அவனுக்கு டவுட்டே வரக்கூடாது. அந்த மாதிரி நீ பேசணும். At the same time again இனிமையாக இருந்துடணும். ஸோ விடாம அப்படியே ஒரு விஷயத்தை உண்மை பேசுன்னு சொல்லும் போதே பின்னாடியே வந்து அவனுக்கு அது சுகத்தை கொடுக்கணும், நன்மையை கொடுக்கணும். அவனை வந்து அது அதனால அவன் ரியலைஸ் பண்ற மாதிரி இருக்கணுமே தவிர அவனை போட்டு பாடா படுத்திடாத அப்படிங்கிற அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நாவுக்கு இனியதாக இருக்கும், நாவுக்கு இனிப்பா இருத்தல் மதுர ரசத்தையே வென்று காலின் கீழ் தள்ளி மிதிப்பதாகவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து கேட்க புகுந்தால் காதுக்கே வாயை உண்டாக்கி வைப்பனவாகவும். கேட்கிறவனுக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்க வேண்டும். காதுக்கே வாயை உண்டாக்கி வைப்பவனவாக. காதே வந்து ஐயோ இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும், சொல்லு சொல்லுன்னு காது வந்து கேட்குதான். அப்படி கேட்கணுமா காது? அது காது எப்படி கேட்கும்? காதுக்கு நீ அவ்வளோ இனிமையா பேசுனா காது கேட்கும், எனக்கு சொல்லு, இன்னும் கொஞ்சம் சொல்லு, இன்னும் கொஞ்சம் சொல்லுன்னு. அப்படி காதுக்கே வாய் காதுக்கே வாயை உண்டாக்கி வைக்கிறனவாயும் உண்மையை தெரிவிக்கும் விஷயத்தில் பிரம்மத்தையே பிளந்து அதன் உள் மர்மத்தை வெளிப்படுத்தி வைப்பவாகவும் இருக்கும் சொற்களையே பேச வேண்டும் என்னும் வளர்ப்பதே. ஞான விஷயத்துக்கு எடுத்துக்கோங்க, சரியா? அப்போ இந்த விஷார் சாகர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிரந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நாலேஜை பற்றி பேசுது. லைக் ஈஸ்வரன், பிரம்மம், ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கூட்டஸ்தன், சிதாபாசன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆங்கில வார்த்தைகள், சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பேசுறாங்க. பட் உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வேற லெவல்ல இருக்கும் அந்த எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே. ஸோ மேலும் மேலும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலை தூண்டுகின்றனவாகவும் இருக்க வேண்டும். பிரம்மத்தையே பிளந்து அதன் உள் மர்மத்தை எடுத்து உங்க முன்னாடி காட்டுற மாதிரியே இருக்கணும். ரகசியமாக வெளிப்படுத்தி வைத்து மறைத்து வைத்திருக்கின்ற அந்த வேத ரகசியங்களை எல்லாம் வெளியிட்டு காட்ட வேண்டும். பட் கேட்கிறவனுக்கு அது இனிப்பா இருக்கணும். ஐயையே போர் அடிக்குதுப்பா, சும்மா நய நயன்னு பேசாதப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காரு இந்த இடத்துல. பிரியமாய் இருப்பதுடன் ஒருவரையும் ஏமாற்றாதாக இருக்க வேண்டும். அடுத்து நம்ம பண்ற தப்ப இங்க சொல்லியிருக்காரு. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஒன் ஹாஃப் உல்டா என்ன, முதல் ஹாஃப்ல என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, உண்மையை பேசினேன், நான் வந்து உண்மையதான்ப்பா பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசு, அவனுடைய கெப்பாசிட்டி என்ன, எலிஜிபிலிட்டி என்ன, அவன் இதை தாங்குவானா மாட்டானா, ஒரு மண்ணு யோசிக்காம நான் உண்மையை பேசுறேன் பேசுறவனை போட்டு வாட்டி எடுத்தாரா இந்த ஒரு ஹாஃப்ல. அடுத்த ஹாஃப்ல என்ன சொல்றாருன்னா, அவன் மனசு கஷ்டப்பட்டுடும், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடவி கொடுக்குறேன் அப்படின்னுட்டு அவனுக்கு கெடுதல் பண்ணிடுறது. சரியா? பிரியமாயிருப்பதுடன் ஒருவரையும் ஏமாற்றாதிருக்க வேண்டும். எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன்ல, ஒரு பையன் வந்து என்கிட்ட காதல் தோல்வின்னு வர்றான். நான் வந்து ஆலிஸ் டேஸ்டையோ சம்திங் நாலேஜையோ கொடுத்துட்டு இருக்கேன். அவனுக்கு கன்வின்ஸ் ஆகலை, போயிட்டான். போயிட்டு இன்னொருத்தன் சொல்லியிருக்கான், என்ன சொல்லியிருக்கான், டேய் நீ யார்ரா, நீ அவளை லவ் பண்ண மாதிரி உலகத்துல எவனும் லவ் பண்ண முடியாதடா, கண்டிப்பா பாரு, அடுத்த நாளே நாள்ல கதற கதறவும் காலில் விழுந்து உன்ன மாதிரி எவனுமே இல்லைன்னு வருவாடா அப்படின்னு சொன்னவன நம்ம ஆளுக்கு புஷ்ஷுன்னு செம்ம ரிலாக்ஸேஷன். சரியா? ஆக்சுவலி ஏமாத்திட்டு இருக்கான். வரப்போறவாளா என்ன, அவன் இன்னொருத்தனோட ஓடியே போயிட்டா. இப்போ இந்த உண்மையை தெளிப்படும் போது இவனுக்கு எவ்வளவு பெரிய ஏமாற்றமா இருக்கு. ஒரு மாசம் அவன் நம்பிட்டான், நம்பி பயங்கர கூல் டவுன் ஆயாச்சு. சரி, 4 நாள் கழிச்சு வந்துட்டு போறல, ஒரு மாசம் கழிச்சு நியூஸ் வருது, அவங்களுக்கும் இன்னொருத்தனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அவங்க வந்து வண்டியில அதுல இதுல பயங்கரமா சுத்துறாங்க அப்படின்னுட்டு. அப்போ என்ன ஆகும்? ஸோ நீ வந்து அவன் மைண்டை கூல் டவுன் பண்றேன் அப்படின்னு பேர் சொல்லிட்டு அவனை ஏமாத்தாத.
அவன் ஏமாத்துறேன்னா உண்மையை பேசு அப்படின்னு சொல்ல வர்றாரு இந்த இடத்துல. முதல்ல என்ன சொன்னாரு? உண்மையை பேசுறேன் பேர் வழி அவனே லவ்வை மிஸ் பண்ணிடாத, நீ அவனை ஹர்ட் பண்ணிடாத, ஹர்ட் பண்ணிடாத, ஹர்ட் பண்ணிடாதேன்னு சொன்னாரா? இங்க நான் ஹர்ட் பண்ணிடக்கூடாது, ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு லூசு மாதிரி லவ் ஐ மீன் உண்மையை மிஸ் பண்ணிடாதே, உண்மையை மிஸ் பண்ணிடாதேன்னு அடுத்த ஹாஃப்ல அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்ன மாதிரியான இருக்கு பாருங்க எக்ஸ்பிளனேஷன். பிரியமாயிருப்பதுடன் ஒருவரையும் ஏமாற்றாதிருக்க வேண்டும். உண்மையா இருப்பதுடன் எவருடைய மனதையும் உறுத்தக்கூடாது. இது ஓகே, அதே பாயிண்ட்ல தான் வருது. வேடனுடைய குழலோசை இனிப்பாகத்தான் இருக்கிறது, ஆனால் உண்மையில் மிக்க கெடுதியை விளைவிக்கிறது. சரியா? இதெல்லாம் எந்த ஹாஃப் எக்ஸாம்பிள்? நான் வந்து அவனுக்கு மைண்டை கூல் டவுன் பண்றேன் பேர்வழின்னு சொல்லிட்டு அவன் ஈகோவை நல்லா பூஸ்ட் பண்ணி வச்சிருது. சரியா? அதுதான் இங்கே. ஸோ வேடனுடைய குழலோசை மானுக்கு இனிப்பா இருக்கு, கடைசியில் என்ன ஆகும்? மானு சாக போகுது. சரியா? அதே மாதிரி அடுத்த எக்ஸாம்பிள், நெருப்பு ஓர் ஒளிகளவும் செய்யாமலேயே கொளுத்தி விடுகிறது. நெருப்பு பியூரா தான் இருக்கு, ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது அதுகிட்ட, ஆனா கொளுத்தில விடுகிறது. இவ்வகைப்பட்ட உண்மையை நெருப்பிட்டு கொளுத்துங்கிறாரு. இவ்வகைப்பட்ட உண்மை பேசுதலே நெருப்பிட்டு கொளுத்த வேண்டும். காதுக்கு இனிப்பாய் இருந்து அர்த்தத்தால் உயிர்நிலையை துளைப்பனவாக இருக்கும் அவை சொற்களே அல்ல. காதுகளுக்கு மட்டும் இனிப்பா இருந்துட்டு அர்த்த நிலையில், அதாவது என்னுடைய இந்த உண்மையே இல்லாம அர்த்தத்தால் உயிர்நிலையை துளைப்பவையாக இருக்கும் அவை சொற்களே அல்ல. அடுத்து, அழகான உருவெடுத்து வந்து மனிதர்களை கொன்றுவிடும் பிசாசுகளே ஆகும். ஸோ ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை மிஸ் பண்ணா ஏற்படக்கூடிய அனர்த்தத்தையும் சேர்ந்து பேசுறாரு. கோபித்துக் கொண்டால் கெடுதல் செய்யாதவனாய், லாலானம் செய்வதிலே புஷ்பத்தை போல் மிருதுவாய் இருக்கும் தாயை போல் சிரவண சுகம் கொடுப்பதில் மிக்க சாமர்த்தியம் படைத்தவனாய். இந்த இதுக்கு நீங்க அந்த படம் சூரிய வம்சம் படத்தை எடுத்துக்கலாம். கோபித்துக் கொண்டால் கெடுதல் செய்யாதவனாய். It's very very important பாயிண்ட்டுங்க. அவங்க கோச்சுக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, நமக்கு பொறுத்த வரைக்கும் வாசுதேவ குடும்பம் எல்லாமே நம்ம கண்ண, அந்த மாயா விளையாட்டு எல்லாம் வேணாம். கோபித்துக் கொண்டால் நீ ஏன் அதுல டிஸ்லைக் பண்ற, அதை ஏன் வெறுக்கிற, என்ன யாரு கோபிச்சுக்கலாம், இதெல்லாம் ஏண்டா? அதாவது தாய் எக்ஸாம்பிள் காட்டியிருக்காரு. பையன் கோபிச்சுக்கிட்டான் அப்படின்றதுனால தாய் வந்து அவனை கோபிச்சுக்க போறது இல்லை. ஸோ கோபித்துக் கொண்டால் இங்கே காணும் கெடுதல் செய்யாதவனாய், லாலனம் செய்வதில் புஷ்பத்தை போல் மிருதுவாயிருக்கும் தாயை போல் சிரவண சுகம் கொடுப்பதில் மிக்க சாமர்த்தியம் படைத்தவனாய். சிரவண சுகம்னா நமக்கு பேசுறது அவனுக்கு இனிமையாக இருக்கணும், கேட்கணும்னு கேட்கணும்னு தோணணும். விகாரம் அற்றவையாக இருக்கும் வார்த்தைகளை பேசுவதே இங்கே சத்தியம் என்று சொல்லப்பட்டது. விகாரம் அற்றவையாக இருக்கும் வார்த்தைகள். விகாரம் அப்படின்னா என்ன?
எப்படி சொல்றது, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸை இன்டியூஸ் செய்யக்கூடிய சொற்களுக்கு விகாரம் அப்படின்னு பேர். சமபாவனை அப்படின்னு சொன்னா விகாரம் அற்றதுன்னு பேரு. உயர்வு தாழ்வு, உயர்வு தாழ்வுன்னு சொல்லிட்டாலே விகாரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப ஈகோவை இன்டியூஸ் பண்ற மாதிரி, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸை இன்டியூஸ் பண்ற மாதிரி பேசுற பேச்சுக்கள் அத்தனையும் விகாரம் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி பேசுனேன்னா அது சத்தியம் ஆகாது. சரி, இந்த ரெண்டு விஷயத்த ரொம்ப அழகா இதை விட யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாதுன்ற அளவுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். அப்ப ரொம்ப சேலஞ்சிங்கான டாஸ்கா இருக்கு இல்லையா? அதாவது இன்ஃபேக்ட் இவர் சொன்ன அந்த விஷயத்துல பொய்மையும் வாய்மை இடத்து குறைதீர நன்மை பயக்கும் எனின் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. முழுமையான நன்மை ஏற்படும் பட்சத்துல நீ வந்து பொய் பேசுனேன்னா அந்த பொய் பொய் கிடையாது, உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க அவனுக்கு அது நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும். So very underline that point, சரியா? பட் இப்ப நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, அந்த பையனை வந்து கூல் டவுன் பண்றதுக்காக அந்த உன் காதலி திரும்ப வருவாடான்னு சொல்றது, அல்லது நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, ஒரு குழந்தைய வந்து ஒரு மாமா கிள்ளிட்டாரு அப்படின்னு உடனே அந்த குழந்தை அம்மா கிட்ட வழுது. உடனே அந்த அம்மா என்ன பண்ணும், யாரு இந்த மாமாவா, இந்த நான் அடிக்கிறேன் பாரு, நீயே அடி அவனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவர் இங்கிருந்து ஏ நீ வந்து அழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணுடா அப்படின்னு சொல்லி அவனை அழுற மாதிரி ஆக்ட் பண்ண வச்சு இந்த குழந்தைய கூல் டவுன் பண்றது அப்படின்னு ஒரு டெக்னிக், சரியா? இது என்ன டெக்னிக்கு? நல்ல ஈகோவை பூஸ்ட் பண்ணிட்டு கூல் டவுன் பண்ற டெக்னிக். ஸோ இந்த மாதிரி கூல் டவுன் பண்ற டெக்னிக் வந்து அறவே மறுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா உன் நன்மை செய்வதாக இருக்க வேண்டும்னு சொல்ல, நீ பொய்யே சொன்னாலும் அது நன்மை செய்வதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது அது குழந்தையின் நலனை கெடுப்பதாக இருக்கிறது, அவர் ஈகோவை பூஸ்ட் பண்ற மாதிரி இருக்கின்றது என்ற அடிப்படையிலே we should be very very careful enough in dealing with the truth. சத்தியத்தை பேச வேண்டும், அதே சமயத்தில் புண்படுத்தாமலும் பேச வேண்டும் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி கிரிட்டிக்கலான ஒரு டாஸ்கா இருக்கே, இது எப்படி சாதிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேக்ட், கிருஷ்ண உணர்வு answer for all the questions, சரியா? அனைத்தையும் கண்ணனாக கண்டு அனைத்தையும் மாயையாக கண்டு நீ வாழ்வாயே ஆனால் இங்கே உனக்கு வெறுப்புங்கிறதே வராது. யார் என்ன சொன்னாலும் நீ மனசு கஷ்டப்பட போறதில்லை. அட் the same time ஆட்டோமேட்டிக்கலாக வரும் லவ். இங்கே மாயைங்கிற புரிதல் வேற இருக்கு. அப்போ மனசு பாதிக்கவே இல்லை. மாயைன்ற புரிதலோட மனம் பாதிக்காமல் இருக்கின்ற காரணத்தினால் அங்கே பியூர் லவ்ல ஆட்டோமேட்டிக்காக உன்னுடைய ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருக்கும். அங்கே ட்ரூத்து தான் இருக்கும், உன்னுடைய ப்ரெசன்டேஷன் அருமையாக இருக்கும், அது வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இது முழுமையான கிருஷ்ண உணர்விலே இருக்கும்போது அப்படின்னா அனைத்தையும் கண்ணன், இது வெறும் மாயா, என் கண்ணனோடு நான் விளையாடுகின்றேன் என்ற ஒரு ஃபீலிங்ல இருந்தீங்கன்னா love is an automatic process, so easily you can develop அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, சரியா? ஓகே, மற்றபடி எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு சத்தியத்தை நான் டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்னா, சத்தியம்னாலே என்ன சிம்பிளாக சொல்லிட்டாரு அப்படின்னா லவ்வை டெவலப் பண்ணு அப்படிங்கிறாரு இன்டெரக்டா. அது எப்படி லவ்வை டெவலப் பண்ணுறது அப்படின்னு அடுத்த கொஸ்டின் வரும். What you mean by love?
சுயநலம் அப்படின்னு ஒன்று இருக்குல்லங்க, அதை தூக்கி குப்பையில போட்டா லவ் ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. If you throw away the selfishness you will be in a love அப்படிங்கிறாங்க. அது என்னது எவ்வளோ ஈஸியான விஷயமா? ஆமா, ஏன்னா என்னுடைய சுயநலத்தை தூக்கி போட்டா போறோம், அடுத்தவங்களை நீ ஆராய்ச்சி பண்ண வேணாம், அடுத்தவங்க கிட்ட புரிஞ்சுக்க வேணாம், எல்லாமே ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். நீ உன் சுயநலத்தை மட்டும் விட்டுட்டேன்னா உனக்கு லவ் ஆட்டோமேட்டிக்கா வரும். அது நல்லா தான் இருக்கு, நீ சொல்றது உண்மைதான். சுயநலத்தை விடுறது என்ன அவ்வளோ ஈஸியா அப்படின்னு அடுத்த கொஸ்டின் வரும். லூசு போயலே, நீ யாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா சுயநலம் எதுக்கு மண்ணாங்கட்டியா வரப்போகுது? As long as if you are feeling that I am this body, இந்த பாடியே நான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற வரைக்கும் தான் இந்த செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறது உனக்குள்ளே இருக்கும். எப்போ நீ வந்து I am not this body அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டியோ, நான் கண்ணனின் ஒரு அங்கமா இருக்கின்றேன், இது வெறும் மாயா, இந்த உடல் என்பது வெறும் மாய விளையாட்டிற்காக கொடுக்கப்பட்டது, இது உண்மை அல்ல என்ற இந்த புரிதல் கொண்டு வந்தேன்னா, இல்லை எந்த புரிதல் கொண்டு வருவே, you have to avoid the செல்ஃபிஷ்னஸ்ங்க. When I deeply thinking about how to cultivate the love அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கு. ஏன்னா செல்ஃபிஷ்னஸ்ல தான் அதுக்கு இடையூறா இருக்கு. செல்ஃபிஷ்னஸ்க்கு ஏன் வருது அப்படின்னா I am this பாடிங்கிற இந்த திங்கிங் தான் இடையூறா இருக்கு. அப்ப தூக்கு, நீ I am this பாடிங்கிற ஹையர் நாலேஜ் வச்சு தூக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீ செல்ஃப்லெஸ்ஸா இருந்து ஒரு 4 பேருக்கு உதவும் போது, நீ 4 பேருக்காக வாழும் போது கிடைக்கக்கூடிய அந்த திருப்தியே இந்த செல்ஃபிஷ்னஸ் தூக்கி குப்பையில போட்டுரும். நீ சுயநலமாக வாழ்வதில் ஒரு கிக்கும் கிடையாதுங்க. நீ கிக்குன்னு நீயா நினைச்சுக்கிட்டு கிக்குன்னு உன்னை ஏமாத்திட்டு இருக்க. ஆனால் சுயநலத்தை விட்டு அடுத்தவர்களாக வாழ்ந்து பார்க்கும்போது கிடைக்கின்ற அந்த சுகம், இந்த பேரானந்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த செல்ஃபிஷ்னஸ் காணாம போயிடும். எப்ப இந்த செல்ஃபிஷ்னஸ் காணாம போயிடுச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அடுத்தவனால தானே பேசுவாங்க. இப்ப நான் வந்து ஒரு ட்ரூத்தை உங்க கிட்ட பேசணும் அப்படின்னு வரேன், அப்போ எனக்கு செல்ஃபிஷ்னஸே இல்லை. ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த சிவகாமி அம்மா சொன்னாங்க, நீங்க எனக்கு என்ன சொன்னாலும் ஈஸியா நான் கேட்டுக்கிறேன், ஆனா மற்றவங்க சொன்னா கேட்டுக்கல. ஒரு மண்ணாங்கட்டி லாஜிக் இல்லை. நான் பேசும்போது அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்கள்ட்ட பேசுறதுனால எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, சுயநலம் இதுல எதுவுமே இல்லை, முழுக்க முழுக்க அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவே நம்ம பேசுறோம். இந்த ஒரு புரிதல் தானேங்க அந்த நம்பிக்கை வர வச்சது. இப்ப லவ்ங்கிறது எங்க இருந்துச்சு வந்து ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. If you throw away your selfishness automatically will be love. அப்ப நீங்க பேசுறது ஆட்டோமேட்டிக்காவே லவபிள் வேர்ட்ஸா மாறுது. இன்ஃபேக்ட் அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு ரீச் பண்ண வைக்குது. அவ்வளவு சிம்பிளான ஒரு விஷயம் தானே இது. அதுல இருக்கக்கூடிய ஒரு சுகத்தை ஒரு முறையாவது நம்ம அனுபவிச்சு பார்க்கணும்ல. ஸோ தேர்ஃபோர் கிருஷ்ணா ஃபீலை டெவலப் பண்ணி ஹையர் நாலேஜ் டெவலப் பண்ணி உங்களால் லவ்ல இருக்க முடியுறது அப்படின்னா அது வெல் அண்ட் குட், சூப்பர். இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் நாலேஜ் பத்தாது அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா சுயநலத்தை மட்டும் தூக்கேன், இந்த பாடி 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 எத்தனை நாளைக்கு இருக்க போகுது? இந்த பாடியை பத்தி பேசும்போது பூபதி என்ன அடிக்கடி சொல்லுவாரு, டேய் இந்த பாடி உனக்கு என்னடா கொடுக்குது? வாழ்க்கை பூரா நீ அதுக்காக பண்ணிக்கிட்டே இருக்க, அது உன்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கு. நீ என்னதான் அதுக்காக நீ காப்பாத்துறதுக்காக நீ போட்டுக்கிட்டே இருந்தாலும் அது கடைசியில் உன்னை ஏமாத்திட்டு கடைசியில் ஒரு நாள் மொத்தமா ஓடி போயிடுது. அவ்வளவு கேவலமான இந்த உடம்பு உடம்புன்னு உடம்பை நீ என்று நினைக்கின்ற நினைப்பல்லவா உனக்கு போட்டி பொறாமை சுயநலம் எல்லா மண்ணாங்கட்டியும் இந்த பாடி கான்சியஸ்ல இருந்தானுங்க வருது. So therefore try to feel that it's a maya. One day it is not going to be there. கண்டிப்பா இருக்க போறது இல்லை இல்லையா? புலன்களுக்கு இந்திரிய கதை கேட்டிருப்பீங்கல்ல, இந்திரன் வந்து இந்திரனுக்கு பூஜை போடும்போது கோவர்த்தனகிரிக்கும் இதுக்கும் போட சொன்னா வருண பகவானுக்கும் பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, சாரி பசுவுக்கும் கோவர்த்தனகிரிக்கும் பூஜை பண்ணு அப்படின்னு சொன்ன கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கதையில என்ன இண்டிகேட் பண்ணுது? நீ இந்திரியங்களுக்கு நல்லா பூஜை பண்ணிட்டே இருக்கிற வரைக்கும் இந்திரியங்கள் உன்னை சுகமாவே வச்சிருக்கும். ஏண்டா நான் பூஜை பண்ணா என்ன சுகமா வச்சிருப்பான், நான் பூஜை பண்ணலைன்னா என்ன கொன்னுடுவான்னா அவன் கடவுளா? இந்திரனை போய் கடவுளுங்கிற என்றுதான் அந்த கதையில் வருகிறது. அப்படின்னா உன் இந்திரியங்களை நீ கடவுளாக காண்கின்றாயே, வெட்கமாக இல்லையா? நீ அடக்கி ஆள வேண்டிய உன் இந்திரியங்களை நீ கடவுளாக்கி கொண்டாடி கொண்டிருக்கின்ற கேவலம் வேண்டாம். அப்ப இந்த உடல் நான் அல்ல, உடல் மனம் புத்தி அனைத்தையும் தாண்டி நிற்கின்ற பரஸ்வரூபமாக இருக்கின்றேன் நான். சகுன நிர்குண குணாஞ்சே அகுண ஹரிவீன மன வியர்த்த ஜாயா அப்படின்னா என்ன அர்த்தம்? சகுண, இப்ப இந்த உருவத்துல பல குணங்களோடு இருக்கின்றேன் அல்லவா, இது மாயைக்காக சும்மா நாச்சுக்கும் நான் இருக்கேன். நிர்குண, நான் வந்து ஜீவ சைதன்யம், ஈஸ்வர சைதன்யம், பிரம்ம சைதன்யம்னு பேசும்போது அந்த பிரம்ம சைதன்யம் தான் நிர்குணன்னு அர்த்தம். அதாவது மாயையின் சம்மதமே இல்லாமல், எண்ணங்களே இல்லாமல் இருக்கின்ற ஒரு தூய நிலை நிர்குண. சகுணன்னா முக்குணங்களுடன் கூடிய ஒரு உருவத்தோடு இருக்கிறது. சகுண நிர்குண குணாஞ்சி அகுண. இது சகுணம்னு சொல்ல முடியாது, நிர்குணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிர்குணம்னு சொல்லிட்டா இந்த உலகம்னு ஒன்று இருக்குல்ல, உலகம் உண்மையா அப்படின்னு கேட்டா இல்லை இல்லை. அப்ப நிர்குணமா? நிர்குணம்னு சொல்ல முடியாதுடா, சகுணம்னு சொல்ல முடியாதுடா. இது குணாதீத்தனாக இருக்கின்றது. குணங்கள் இருக்கும், ஆனால் குணங்களில் ஒட்டுதல் இல்லாமல் குணாதீத்தனாக இருக்கும்னு சொல்லி அற்புதமான ஒரு பிரம்ம விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? சோ அந்த ஆத்ம தத்துவத்தை நீங்கள் உணர்ந்திருந்தால் இந்த உடலை போய் உண்மை இல்லாத ஒரு பொய்யாக வெறும் விளையாட்டுக்காக அந்த பிரம்மமே உடலா இருக்கின்றது என்ற இந்த உண்மை புரிந்திருந்தால் இந்த உடல் பற்று நமக்கு ஆட்டோமேட்டிக்காக விலகி போயிடும். இது வெறும் மாயா, நிரந்தரம் அல்ல என்ற அந்த உண்மையை உணரும் போது அன்பு தானாக மலரும். அப்போது சத்தியம் மிக மிக எளிதாக வரும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ நான் அல்டிமேட்லி நான் சிம்பிளாக சொல்ல வர்றது என்னன்னா, கிருஷ்ணா ஃபீல் டெவலப் பண்ணுங்க, அது வெரி ஈஸி. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன டெவலப் பண்ணணும் அப்படின்னா, சுயநலத்தை வேறறுக்க முயற்சி செய்யுங்கள். எனக்காக நான் வாழ்வதில்லை, மற்றவர்களுக்காகவே வாழ்வேன், அவர்களும் நானும் வேறு வேறு அல்ல என்ற அந்த ஆத்ம தத்துவத்தினை துணை கொண்டு நீங்கள் வாழ முற்பட்டால் மட்டுமே சத்தியம் எடுபடும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா it's extremely ட்ரிக்கியான ஒரு விஷயம். அடுத்தவங்களை புண்படாம உண்மை பேசுறது அப்படிங்கிறதுல இந்த லவ் இருந்தால் மட்டும்தான் முடியும்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணேன். அவர்களை புரிந்து கொண்டு நம்ம பேசுறது. ஒரு சில இடத்துல நம்ம சாஃப்டா பேசினா அவங்களுக்கு ஹர்ட் ஆகும், ஒரு சில இடத்துல ஹார்டா பேசினா ஹர்ட் ஆகும். There is no ஒரு பொதுவான இது கிடையாது, நீ இப்படி இப்படி பேசினா கரெக்ட், இப்படி இப்படின்னு. அடுத்தவர்களை புரிந்து கொண்டு, அப்ப புரிதல் எப்போ வரும் அப்படின்னா லவ் இருக்கும்போது தான் வரும். நான் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறது எகெயின் நீ பியூர் லவ்ல நீ பேசுறது இது எகெயின் 95% 99% தான். சம்டைம்ஸ் மிஸ் ஆகும், ஆனால் நமக்கு கில்ட்டியே வராது. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு லவ்ல தான் பேசணும், ஆனால் தவறாயிடுச்சு, இப்போ புரிஞ்சுக்கலாம், இப்போ மறுபடியும் நம்ம டாக்டிக்ஸை மாற்றிக்கலாம், வே ஆஃப் எக்ஸ்பிரஷனை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞானி போய்கிட்டே இருப்பானே தவிர அப்போது அவன் பேசியது சத்தியம் அல்ல என்று சொல்ல முடியாது. அவங்க ஹர்ட் ஆயிட்டாலே சத்தியம் அல்லன்னா சொல்ல முடியாது. But we must ensure once or twice about the love with us and about the understanding about the other person. அதுக்கப்புறம் நீ பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக சத்தியமாகவே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் இந்த நேரத்தில் அவன் ஈகோவை கொஞ்சம் பூசி விட்டாதான் அவன் ரிலாக்ஸ் ஆவான் அப்படின்றதுக்காக நீங்கள் ஏதோ போய் பேசி அவனை கூல் டவுன் பண்ணினா கூட அதை அப்படியே விட்டீங்கன்னா பெரிய டேஞ்சர். நீங்கள் அவனுக்கு நன்மையே பண்ணலை, அவனுக்கு பொய் பேசி கடைசியில் அது பெரிய டேஞ்சர்னு அடுத்த ஹாஃப் ஃபுல்லாக திட்டியிருக்காரு, வேற லெவலில் திட்டியிருக்காரு. ஸோ அதை வந்து என்ஷூர் பண்ணிக்கோங்க. அவனை கூல் டவுன் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் நோக்கமாக இருக்கக்கூடாது. அவனுக்கு சாஸ்வதமான நிரந்தரமான ஒரு நன்மையை தேடித் தருவதும் உங்களுக்கு நோக்கமாக இருக்கணும். அப்போ அவன் கூல் டவுன் ஆன அடுத்த செகண்டு நீங்கள் இந்த உண்மையை சொல்லி ஆகணும். அப்படியே விட்டுட்டீங்கன்னா அதில் இருக்கிற டேஞ்சரையும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இன்டென்ஷன் பியூராக இருந்தால் எவ்ரி திங் is okay தான், நீங்கள் லவ்ல பண்ணால் எல்லாமே ஓகே தான், கொலை கூட பண்ணலான்னு சொல்லிட்டாருன்றதெல்லாம் ஓகே தான். But we should be very very careful enough.
In dealing with raising of ego. அதாவது இப்போதைக்கு அவன் ஈகோவை ரைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணலான்னு சத்யபாமாவுக்கு நல்லா ரைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடிச்சு தள்ளி தூக்கு சூப்பராக கொண்டு வந்தார் கிருஷ்ணன், கொண்டு வந்தான் உண்மைதான். பட் நீங்கள் ஏதோ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல மிக்ஸ் ஆகிட்டு நீங்கள் சத்யபாமா கூடயே ஒட்டிட்டு ஓடிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அவனை உணர்த்தாமலே நீங்கள் போயிட்டீங்கன்னா அது எவ்வளோ பெரிய டேஞ்சர்ன்றது சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வரேன் நான். ஹர்ட் ஆகக்கூடாது என்பதை மட்டும் முக்கியம் அல்ல, அவர்களுக்கு உண்மையை உணர்த்திவிட வேண்டும் என்பது முக்கியம் என்ற இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்வோம். சத்தியத்தில் இருந்தாலே ஞானியாகிவிட முடியும் என்று நம்புகின்றேன். வாழ முயற்சிப்போம். இதுவே எனது பதில்.